வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சில சமயம் இந்த மாதிரி நடந்திருக்கும். அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது திடீர்னு யாரோ நம்ம பேரை சொல்ற மாதிரி ஒரு உணர்வு. திரும்பி பார்த்தா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா, இல்லனா மனசுல ஒரு குறிப்பிட்ட எண்ணம் மட்டும் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும்.
கரெக்ட். இத நாம பொதுவா அது என் கற்பனை இல்லனா தற்செயலா நடந்திருக்கும்னு சொல்லி விட்டுருவோம். ஆனா அது வெறும் தற்செயல் இல்லனா, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் நம்ம கிட்ட பேச முயற்சி பண்ற ஒரு வழியா அது இருந்தா?
இதுதான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற ஒரு விஷயம். இத வந்து ஆன்மீக பார்வையில பார்த்தா அது ஒரு ஆழமான செய்தி. ஆனா அதே சமயத்துல உளவியல் ரீதியா பார்த்தா இது நம்ம மனசோட ஒரு விளையாட்டு.
ஆமா, இந்த ரெண்டு கோணத்தையும் ஆராயறது தான் சுவாரஸ்யமே. இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஆதாரம் பிரபஞ்சம் உங்கள் பெயரை மூன்று முறை கிசுகிசுக்கும் போது அப்படிங்கிற தலைப்புல சில குறிப்புகள். இந்த அனுபவத்துக்கு பின்னால என்ன அர்த்தம் இருக்குன்னு பார்க்கலாம். இது வெறும் நம்பிக்கையா இல்ல இதுல உண்மை இருக்கா? வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம். சரி, இந்த குறிப்புகள்ல மூன்று விதமான அழைப்புகளை பத்தி பேசுறாங்க. அதுல முதல் அழைப்பு உள்மனதின் கிசுகிசு, இன்னர் விஸ்பர். ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது பெரும்பாலும் அதிகாலை நேரத்துல நடக்கும்னு சொல்லுது. நம்ம பாதி தூக்கத்துல இருக்கும்போது.
ம் அந்த நேரம் நம்ம மனசு ரொம்ப அமைதியா இருக்கும்.
ஆமா, யாரோ மெதுவா நம்ம பேரை சொல்ற மாதிரி. இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நம்ம மனசுல தினமும் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடுதே. இதுவும் அதுல ஒண்ணுதானே? இல்ல இது எப்படி வித்தியாசமானது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம மனசு வந்து ஒரு சந்த மாதிரி, ஒரே இரைச்சல். அந்த இரைச்சல்ல எதை கேக்குறது எதை விடுறதுங்கிறது தான் சவால். இந்த குறிப்புகள் சொல்ற அந்த அமைதியான தருணம் தான் இங்க ரொம்ப முக்கியம்.
ஓஹோ.
நம்மளோட மத்த எண்ணங்கள் எல்லாமே நம்ம கவலைகள், ஆசைகள், பயங்கள் இதுல இருந்து உருவாகும். ஆனா இந்த முதல் அழைப்பு அது ஒரு எண்ணமா வராது. அது ஒரு உணர்வா, ஒரு மெல்லிய சத்தமா வரும், நீங்க எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல.
அப்படின்னா நாம தீவிரமா ஒரு பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்கும்போது இது நடக்காதுன்னு சொல்றீங்களா?
பெரும்பாலும் அப்படிதான். நீங்க ஒரு விஷயத்த ஓவர் திங்க் பண்ணும்போது வர்றது உங்க மனசோட குரல். ஆனா நீங்க உங்க மனச முழுசா அமைதிப்படுத்தி சும்மா இருக்கும்போது திடீர்னு தோன்றதுதான் அந்த கிசுகிசு.
இது ஒரு உள்ளுணர்வு மாதிரி.
மனசுக்குள்ள கேக்குற அந்த மெல்லிய உணர்வை நம்ம பெருசா எடுத்துக்கிறது இல்ல.
சரி, ஒருவேளை அந்த முதல் அழைப்ப அந்த கிசுகுசுவா நம்ம கவனிக்க தவறிட்டோம்னு வச்சுப்போம். பிரபஞ்சம் அதோட விட்டுருமா?
இல்ல, இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. ஆதாரம் சொல்றது பிரபஞ்சம் வந்து ரொம்ப விடாப்புடியானது. நீங்க முதல் சிக்னலை மிஸ் பண்ணா அது அடுத்த கட்டத்துக்கு போகும்.
அதென்ன அடுத்த கட்டம்?
அதுதான் இரண்டாவது அழைப்பு, மீண்டும் மீண்டும் வரும் எண்ணங்கள். முதல் அழைப்பு ஒரு நொடியில வந்து மறையற கிசுகுசுனா, இது அப்படி இல்ல. இது உங்க மனசுல தங்கிடும்.
உதாரணமா ஒரு குறிப்பிட்ட நபரை பத்தி இல்ல ஒரு புதுசா பிசினஸ் தொடங்குறத பத்தி திரும்ப திரும்ப எண்ணங்கள் வர்ற மாதிரிங்களா?
கரெக்ட். நீங்க அன்னை எங்கந்த தான் கண்டுக்காம இருக்க நினைச்சாலும் அது வேற வேற ரூபத்துல திரும்ப திரும்ப வரும். ஒரு பாட்டை கேட்கும் போது அந்த நினைப்பு வரும். ஒரு புக்கை படிக்கும் போது அது சம்பந்தமா ஒரு வரி கண்ணுல படும். ஏன் சம்பந்தமே இல்லாம ராத்திரி கனவுல கூட அது வரும்.
இதுல ஒரு சைக்கலாஜிக்கல் விஷயமும் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. நம்ம ஒரு விஷயத்தை தவிர்க்க முயற்சி பண்ணும்போது நம்ம ஆழ் மனசு, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை இன்னும் வலுவா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இந்த குறிப்புகள் சொல்றது என்னன்னா, ஒருவேளை பிரபஞ்சத்தோட அழைப்பு இந்த உளவியல் தத்துவத்தோட சேர்ந்து வேலை செய்தோங்கிறது தான்.
அப்படின்னா இது வெறும் ஞாபகப்படுத்தல் இல்ல, அதை விட ரொம்ப தீவிரமானது.
ஆமா, இது ஒரு உறுதிப்படுத்தல், ஒரு கன்ஃபர்மேஷன். முதல் அழைப்பு ஹலோ சொல்ற மாதிரி. இந்த ரெண்டாவது அழைப்பு நான் சொன்னதை நீ கேட்கல, மறுபடியும் சொல்றேன், கவனின்னு சொல்ற மாதிரி.
இதுதான் உன் பாதை, இதை தவிர்க்காதன்னு சொல்ற மாதிரி.
அதேதான். ஆதாரம் இத வாழ்க்கை நோக்கத்தை நோக்கிய ஒரு உந்துதல்னு சொல்லுது. A push towards your life purpose.
சரி, முதல் ரெண்டு அழைப்புகளுமே நமக்கு உள்ள, நம்ம மனசுக்குள்ள நடக்குது. ஒருவேளை நம்ம மனசு இன்னும் பிடிவாதமா இருந்து இந்த திரும்ப திரும்ப வர்ற எண்ணங்களையும் நம்ம கண்டுக்காம விட்டுருட்டா, அப்போ பிரபஞ்சம் என்ன செய்யும்?
இங்கதான் அசலான ஆச்சரியமே இருக்கு. பிரபஞ்சம் கைவிடாது, அது தன்னோட அணுகுமுறைய மாத்திக்கும். ஆதாரம் சொல்றது அது நம்ம கவனத்தை ஈர்க்க வேற வழிய கண்டுபிடிக்கும்னு. இப்போ நமக்கு உள்ள இருந்து இல்ல, வெளியே இருந்து.
வெளியிருந்தா?
ஆமா, இதுதான் மூன்றாவது அழைப்பு, வெளிப்புற அறிகுறிகள்.
நிஜமாவா? வெளியிருந்து அறிகுறிகள் வர்றதுங்கிறது ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்கே. இது எப்படி சாத்தியம்னு அந்த ஆதாரம் சொல்லுதா?
இதுதான் உச்சக்கட்டம். இத சிங்க்ரோனிசிட்டின்னு சொல்வாங்க.
ஓ, சிங்க்ரோனிசிட்டி.
ஆமா, அதாவது உங்க உள்மன எண்ணங்களுக்கும் வெளியே நடக்கிற நிகழ்வுகளுக்கும் அர்த்தமுள்ள ஒரு தொடர்பு ஏற்படுறது. யோசிச்சு பாருங்களேன், நீங்க வேலையை விடலாமா வேணாமான்னு ஒரு வாரமா பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ உங்க ஃப்ரெண்டு திடீர்னு ஃபோன் பண்ணி, என்ன உனக்கு பிடிச்ச போட்டோகிராஃபி சம்பந்தமா ஒரு கோர்ஸ் இருக்கு, ட்ரை பண்ணன்னு சொல்றாரு. இது எப்படி?
ஆச்சரியமா இருக்கு. வேற என்ன மாதிரி உதாரணங்கள் இருக்கு?
நிறைய சொல்லுது. நீங்க ஒரு கேஃபடேரியால உட்கார்ந்துருக்கும் போது பக்கத்துல இருக்கிறவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்க பேரை சொல்வாங்க. இல்லனா டிவில ஒரு கேரக்டரோட பேர் உங்க பேரா இருக்கும். சில சமயம் அறிமுகமில்லாதவங்க பேசுற ஒரு வார்த்தை கூட உங்க இதயத்தை தொடும். அது உங்களுக்காகவே சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆனா இதையும் சிலர் காக்கத்தாலியோ, அதாவது கோஇன்சிடென்ட்ஸ்னு சொல்லலாமே.
சொல்லலாம், நிச்சயமா. இத கன்ஃபர்மேஷன் பயாஸ்னு கூட சொல்லலாம். நாம எதை நினைக்கிறோமோ அது நம்ம கண்ணுல அடிக்கடி படும். நீங்க ஒரு சிவப்பு கார் வாங்க நினைச்சா தெருவுல போற சிவப்பு கார்கள்லாம் உங்க கண்ணுல படும்.
அப்புறம் எப்படி இது வித்தியாசமானது?
இந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, இந்த நிகழ்வுகளோட டைமிங், அதோட தாக்கம், அதுதான் இத ஒரு சாதாரண மன விளையாட்டுல இருந்து ஆளாதப்படுத்துது. அது உங்களுக்கு ஒரு மன அதிர்வை, ஒரு ஜோல்ட்டை உருவாக்கும். இது எனக்கான செய்தின்னு உங்க உள்ளுணர்வை ஆணித்தரமா சொல்லும். அந்த நேரத்துல உங்க வாழ்க்கை மாறப்போகுதுங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும்.
சரி, இந்த மூன்று அழைப்புகளையும் பார்த்துட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, பிரபஞ்சம் ஏன் நம்ம பேரை அழைக்கணும்? எதுக்காக இந்த சிக்னல்களை இவ்வளவு கஷ்டப்பட்டு அனுப்பணும்?
ஆமா, அதுக்கு ஒரு ஏழு காரணங்களா அந்த ஆதாரம் பட்டியலிடுது. ஆனா அதை ஒரு லிஸ்டா பாக்குறத விட அதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். அந்த ஏழு காரணங்கள்லயும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, மாற்றத்துக்கான தயாரிப்பு.
மாற்றத்துக்கான தயாரிப்பு.
ஆமா, உங்க வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பத்துக்கு தயாராகும் போதுதான் பிரபஞ்சம் உங்ககிட்ட இப்படி பேசும். இது ஒரு எச்சரிக்கை மணி இல்ல, இது ஒரு வரவேற்பு மணி.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அந்த குறிப்புகள் சொல்ற சில காரணங்கள் பாருங்க. நீங்க ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற தயாரா இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயம் தொடங்குது. பழைய மனக்காயங்கள் குணமாகுது. உங்க விதியோட பாதை மாறுது. இது எல்லாமே ஒரு மாற்றத்தோட தொடக்கத்தை தான் குறிக்குது.
ஆமா, தேக்க நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போற மாதிரி இருக்கு.
அதேதான், மத்த காரணங்களும் அப்படிதான். புது மனுஷங்க உங்க வாழ்க்கையில வராங்க. நீங்க ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டியிருக்கு. சோ இந்த அழைப்புகள் நீங்க ஏதோ தப்பு பண்றீங்கன்னு சொல்ல வரல. அதுக்கு பதிலா தயாராரு, ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்றதுக்கான ஒரு வழி இது. Get ready.
Okay, இப்ப எனக்கு இந்த அறிகுறிகள்லாம் தெரியுதுன்னு வச்சுப்போம். என் பேர் அழைக்கப்படுது, மனசுல ஒரே எண்ணம் திரும்ப வருது, வெளியிலையும் சில அறிகுறிகள் தெரியுது. நான் என்ன செய்யணும்? பயப்படணுமா இல்ல கொண்டாடணுமா? பிராக்டிக்கலா நான் எடுக்க வேண்டிய முதல் ஸ்டெப் என்ன?
நிச்சயமா பயப்பட தேவையில்ல. கொண்டாடலாம், ஆனா நிதானத்தோட. ஆதாரம் சொல்ற முதல் படி பீதி அடையாம இருக்கிறது. ஏன்னா இது ஒரு பாசிட்டிவ் சிக்னல். முதல்ல உங்க மனச அமைதிப்படுத்தணும். சில தடவை நல்லா ஆழமா மூச்சு இழுத்து உங்களை சமநிலைப்படுத்திக்கணும்.
சரி, அமைதியாயிட்டேன். அடுத்து?
ரெண்டாவதா அந்த குறிப்புல ஒரு முக்கியமான பயிற்சிய சொல்லுது. அந்த அழைப்பு வந்த உடனே உங்க மனசுல தோன்ற முதல் எண்ணம், முதல் உருவம் இல்ல முதல் உணர்வு என்னன்னு கவனிக்கணும். அத பத்தி ரொம்ப யோசிக்க கூடாது. ஒரு நோட் புக்ல உடனே எழுதி வைக்கணும். ஏன்னா அந்த முதல் எண்ணத்துல தான் பதில் ஒளிஞ்சிருக்கும்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அதை குறிச்சு வச்சிட்டேன். அடுத்து என்ன பெரிய நடவடிக்கை எடுக்கணுமா?
ஈய, அதுதான் இதுல இருக்கிற அழகு. ஆதாரம் சொல்றது உங்களால எடுக்க முடிஞ்ச மிகச்சிறிய ரொம்ப சிம்பிளான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஒரு உதாரணமா ஒரு புது தொழில் பத்தி மனசுல தோணுச்சுன்னா உடனே வேலையை ரிசைன் பண்ண வேணாம். அது சம்பந்தமா இன்டர்நெட்ல ஒரு ஆர்டிக்கிள் படிக்கிறது, இல்ல அதை பத்தி தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன முதலடி.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு.
ஆமா, அந்த சின்ன அடி நீங்க அந்த சிக்னலை ஏத்துக்கிட்டீங்கன்னு பிரபஞ்சத்துக்கு சொல்ற மாதிரி.
சரி, ஆனா மிக முக்கியமா ஆதாரம் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கேள்வி கேட்க சொல்லுது. அது என்ன?
ஆமா, அந்த சின்ன முதல் படியை எடுத்த பிறகு நீங்க மனசுக்குள்ள பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும், பிரபஞ்சமே அடுத்தது என்ன? Universe, what next? இது ஒரு மேஜிக் மந்திரம் இல்ல. இது வந்து ஒரு திறந்த மனநிலையோட வழிகாட்டுதல கேக்குற ஒரு செயல். ஆனா இதுக்கான பதில் உடனே கிடைக்காது.
அப்போ எப்படி வரும்? மறுபடியும் ஒரு அழைப்பா வருமா?
வரலாம், இல்ல வேற வடிவங்கள்ல வரலாம். நீங்க ஒரு புக்கை புரட்டும் போது ஒரு வரி கண்ணுல படலாம். ஒரு நண்பர் யதார்த்தமா பேசுற ஒரு விஷயமும் உங்களுக்கு பதிலா இருக்கலாம். ஒரு கனவு மூலமா கூட பதில் கிடைக்கலாம். இது பொறுமையா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, இப்ப இந்த அழைப்புகளோட ஆழமான உண்மையான அர்த்தத்தை பத்தி பேசலாம். இது வெறும் வழிகாட்டுதல் மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ஒரு செய்தி சொல்லுதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. அதோட மைய கருத்து என்ன?
அதோட மைய கருத்து ரொம்ப அழகானது. நீங்கள் தனியாக இல்லை.
நம்மளோட கஷ்டமான நேரங்கள்ல நாம மட்டும் தனியா போராடுறதா நினைப்போம். ஆனா இந்த அனுபவங்கள் இந்த பிரபஞ்சத்துல உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, ஒரு சக்தி உங்களை கவனிச்சிட்டு இருக்குங்கிறத உணர்த்த வருது.
அந்த ஆதாரம் மூன்று முக்கியமான உறுதிமொழிகளை பத்தி பேசுது. முதல் விஷயம், நீங்க சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக இல்லை. ரெண்டாவது, உங்கள் பாதை சரியானது. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா நாம எடுக்கிற முடிவுகள் சரியா தப்பான ஒரே குழப்பம் இருக்கும்.
ஆமா, இது ஒரு விதமான தைரியத்தை தருது. மூன்றாவது மற்றும் ரொம்ப சக்தி வாய்ந்த உறுதிமொழி, நீங்கள் தகுதியான ஆசிர்வாதங்கள் உங்களை தேடி வருகின்றன. நாம சில நல்ல விஷயங்களுக்கு தகுதியானவங்க இல்லைன்னு சில சமயம் நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கும்.
சுய சந்தேகம்.
ஆமா, ஆனா பிரபஞ்சம் இல்ல, நீ இதுக்கு தகுதியானவன், அதை ஏத்துக்க தயாரா இருன்னு சொல்ற மாதிரி இது இருக்கு. இது ஒரு பவர்ஃபுல் சிக்னல்.
ஆக இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி இத நம்ம கண்டுக்காம விடாம ஏத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை ஒரு புது வேகத்துல, ஒரு புது திசையில போகும். இது ஒரு வாய்ப்பு.
ஆமா, இது ஒரு வாய்ப்பா பாக்குறதும் ஒரு தொந்தரவா பாக்குறதும் நம்ம கையில தான் இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி அறிகுறிகளை கண்டுக்காம விட்டுருவாங்க. அப்புறமா அப்பவே அப்படி தோணுச்சே, நான் ஏன் கவனிக்கலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனா இத புரிஞ்சுகிட்டு ஏத்துக்கிறவங்க பிரபஞ்சத்தோட ஓட்டத்தோட சேர்ந்து பயணிக்கிறாங்க.
பிரபஞ்சம் உங்க பேரை மூணு முறை அழைக்குதுன்னா உங்க வாழ்க்கை ஒரு சாதாரண தற்செயலான நிகழ்வுகளோட தொகுப்பு இல்ல. அது வழிகாட்டப்படுது, பாதுகாக்கப்படுது மற்றும் தேர்ந்தெடுக்கப்படுது. It's guided, protected and chosen.
மிக சரியான தொகுப்பு. ஒருவேளை இந்த செய்தியை நீங்க இப்ப கேக்குறது கூட நீங்க சமீபத்துல அனுபவிச்ச ஏதோ ஒரு உணர்வுக்கான ஒரு உறுதிப்படுத்தலா இருக்கலாம். யாருக்கு தெரியும்?
இறுதியா ஒரு கேள்வி. இது அந்த ஆதாரத்துல நேரடியா இல்ல, ஆனா அதுல இருந்து வர்ற ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் முழுக்க பிரபஞ்சம் உங்கள் பேரை அழைக்கிறத பத்தி பேசுது. ஒருவேளை நீங்க மத்தவங்க பேரையோ இல்ல சில குறிப்பிட்ட வார்த்தைகளையோ எண்களையோ திரும்ப திரும்ப கவனிச்சா என்ன அர்த்தம்?
ம், இது ஒரு அருமையான ஆழமான கேள்வி.
உதாரணமா உங்க நண்பரோட பேரை நீங்க அடிக்கடி கேட்கிற மாதிரி தோணுனா, இல்ல ஒரு குறிப்பிட்ட ஊரோட பேரை நீங்க எல்லா இடத்துலயும் பாக்குற மாதிரி இருந்தா, பிரபஞ்சம் உங்ககிட்ட மட்டும் பேசல, உங்க மூலியமா மத்தவங்களுக்கும் செய்தி அனுப்புதா? இல்லனா நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு நபரையும் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயத்தையும் அது உங்களுக்கு சுட்டி காட்டுதா?
ஒருவேளை அந்த நண்பர் ஒரு சிக்கல்ல இருக்கலாம், உங்க உதவி அவருக்கு தேவைப்படலாம்.
ஆமா, இல்லனா அந்த குறிப்பிட்ட இடம் உங்க அடுத்த பயணமா இருக்கலாம். இந்த அழைப்புகள் நமக்கானது மட்டும் இல்லாம நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கானதாவும் இருக்கலாமா? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.